கிடையாது.
எப்பா வேற என்னத்துக்கு வேணாம் ஓட்டு போடணும்டா நான் சொல்றேன்.
ம்.
இந்த மலையில குட்டி உரிமை மேய விட சொல்றப்ப வந்து கொடுத்தாங்க, ஒரு நோட்டு கொடுத்தாங்க போஸ்டா மாதிரி.
ம்.
அவங்க எதுல நிக்கிறாங்க அவங்களுக்கே ஓட்டு போடணும்.
மலை மேல மாடு ஏத்தணும்னு சொன்னவங்களா?
ஆமாப்பா.
ஆமா, அது இந்த இப்ப அவன்
ம்.
இப்ப யாரப்பா
ஆறவாடு சொன்ன
ம்.
வந்து கொடுத்தாங்க பாப்ப உங்ககிட்ட இருந்தே வந்து இந்த மாதிரிமா நீங்க வந்து முத மாதிரி எப்பயும் போல
சரிங்க. ஆ. ஆ.
அதுல ஒரு நியாயம் இருக்கு,
ம்.
ஆடு மாடு மேய்க்கலாம்
அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு.
ம்.
செய்யலாம்.
ஆமா, ஏமா மாதிரி ஏழை வாழை எப்படி எங்க போங்க?
முத வந்து இப்ப வந்து இங்க வந்து தரக்காட்டுல வந்து மாடு பன்னி சீவு செஞ்சு ஊரா அழிக்குது.
எங்கெல்லாம் அநியாயம் செய்யுது
ம்.
காட்டுல போயிட்டு ஆள் படுத்தாத்தேன், அப்படி படுத்தாலும் பறிச்சுட்டு போய் அங்க போய் படுக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களும் சேர்ந்து போய் எதுக்காக போறாங்க?
ம்.
அப்ப நீ நீ மேய்க்கணும் இல்ல இவங்களை, எப்ப நீ வாவானா நானே அதை போய் மேய்ச்சிக்கிறோம்னு சொல்லணும் இல்ல.
மேய்க்கிறதுக்கு போறாங்க. ம். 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 இல்ல, இப்ப இப்படி சொல்றவங்க தேர்தல் நின்னு நீங்க அவங்க ஓட்டு போடுவீங்களா?
ஆமா, அவங்களுக்கு தான் போடணும். அப்ப சொன்னாங்க சொன்னாங்கப்பா,
அவங்க யாருன்னு தெரியலையா உங்களுக்கு?
எங்களுக்கே தெரியலப்பா.
எங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
என்னங்கம்மா?
அவங்களுக்கு போடணும்.
சீமான். இப்ப சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து உங்களுக்கு புரியுதா, என்ன சொல்றாரு அப்படின்னு?
அவங்க சொல்றதே நல்லா புரியுது.